கல்யாணம் செய்து கொண்டு குழந்தை பெற்றுக்கொள்வதெல்லாம் பழைய காலம் என்று சில நடிகைகள் புது ட்ரெண்டை பின்பற்றியுள்ளனர். அதாவது திருமணத்திற்கு முன்பே வளைகாப்பு நடத்திவிட்டு அதன் பிறகு கல்யாணம் செய்துள்ளனர். ஏ எல் விஜய் அமலாபால் திருமணம் செய்து கொண்ட நிலையில் சில காரணங்களினால் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். கடந்த வருடம் நவம்பர் மாதம் தனது நெருங்கிய நண்பரை அமலாபால் திருமணம் செய்து கொண்டார். திருமணமான குறுகிய காலத்திலேயே தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை அமலாபால் வெளிப்படுத்தினார். ஏ எல் விஜய் இயக்கத்தில் வெளியான மதராசப்பட்டினம் படத்தின் மூலம் மிகவும் பிரபலமானவர் தான் எமி ஜாக்சன். இவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகுதான் ஜார்ஜ் என்பவருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததை எமி அறிவித்தார். விஜயின் நண்பன் படத்தில் நடித்தவர் தான் இலியானா. இவர் பாலிவுட்டில் நிறைய படங்கள் நடித்திருக்கிறார். இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் தற்பொழுது வரை தன்னுடைய குழந்தைக்கான தகப்பன் யார் என்பதை ரகசியமாக வைத்திருக்கிறார். அடுத்தது பாலிவுட் நடிகை ஆலியா பட் ரன்பீர் கபூரை திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் ஏப்ரல் மாதம் திருமணம் செய்து கொண்ட நிலையில் நவம்பர் மாதமே இந்த தம்பதியினருக்கு பெண் குழந்தை பிறந்தது. இதன் மூலம் திருமணத்திற்கு முன்பே ஆலியா பட் கர்ப்பமாக இருந்தது உறுதியாக உள்ளது. அடுத்தது ஸ்ரீதேவி. தமிழ் மற்றும் பாலிவுட் மொழி படங்களில் புகழ்பெற்ற நடிகை ஸ்ரீதேவி. இவர் பாலிவுட்டில் பிரபல தயாரிப்பாளர் போனி கபூரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்தின் போது ஸ்ரீதேவி கர்ப்பமாக இருந்தார். அதன் பிறகு ஜான்வி கபூர் பிறந்தார்.